K P Y Bala கூடிய சீக்கிரம் இவருக்கு திருமணம் நடக்க போகும் தகவல் தான் இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. பாலா பல்வேறு நல உதவிகளை மக்களுக்கு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தன்னால் முடிந்த அளவுக்கு எல்லா உதவிகளும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. மக்களிடையே நல்ல வந்து பிரபலமாயிருக்காரு. இந்நிலையில் ரீசெண்டாக ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட போது தான் காதலித்து வரும் பெண்ணை கூடிய சீக்கிரம் திருமணம் செஞ்சுக்க போறதா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை பார்த்த பலரும் யார் அந்த பொண்ணு, உங்க காதலுக்கு ஓகே சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருக்காங்க. இதை அடுத்து பாலாவினுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, பாலா காதலித்து வரும் பெண்ணுடைய வீட்டில் தான் திருமணத்திற்கு தயக்கம் காட்டுறாங்க. பாலா காரைக்காலை சேர்ந்தவர், அந்த பகுதி பெண்ணை தான் இவர் காதலிக்கிறாரு. ரெண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவர் காதலிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. முதல்ல பாலாவை திருமணம் செய்ய அந்த பெண் வீட்டில் சம்மதம் சொன்னாங்க. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, ரொம்ப வந்து யோசிக்கிறாங்க, தயக்கம் காட்டுறாங்க. பாலா பலருக்கும் உதவிகள் செஞ்சு வருவதையெல்லாம் பார்த்து அந்த பொண்ணுடைய அம்மா அப்பாவிடம் யார் என்ன சொன்னாங்க அப்படின்னு தெரியல. சினிமா வருமானம் நிலையானது இல்லை, காசு கிடைக்கும் போது கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கணும், வாய்ப்பு இல்லாத போது அது உதவும், அது தெரியாமல் கிடக்கிற காசு எல்லாம் உதவி அப்படிங்கிற பெயரில் தூக்கி கொடுத்தா பொண்டாட்டி பிள்ளைங்களை வருங்காலத்தில் எப்படி பாதுகாத்துக்க முடியும்? அதுக்கு பாலாவும் சமாதானம் செய்ய முயல்கிறார் போலவும் இருந்தும் அவங்க வந்து சமாதானம் ஆகலை. இப்போ பாலா தரப்பில் சில பேர் வந்து பெண் வீட்டாரிடம் பேசி வந்துட்டு இருக்காங்களாம். கூடிய சீக்கிரம் பாலா தன் காதலித்த பெண் வீட்டில் சம்மதம் வாங்கி திருமணம் செஞ்சுக்க வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ரசிகர்கள்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. Thank you.